நிறைய பேர் கேட்பாங்க, முருகப்பெருமான் எப்படி என் கூடவே இருந்து துணை புரிவார்? நான்கு. நண்பர்களே, நம்பிக்கைதான் எல்லாமே. முருகப்பெருமான் எப்போதும் தன் பக்தர்களை கைவிடாதவர். அவர் குரல் கண்டான் என்ற பெயரை பெற்றவர். அதாவது எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்மை வழிநடத்துபவர். உங்க மனசுல ஒரு கஷ்டம், ஒரு சந்தேகம், ஒரு பயம் வரும்போது ஒரு முறை ஓம் முருகான்னு மனசுல நினைச்சு பாருங்க. நிச்சயமா அவர் ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வழி காட்டுவாரு. ஒரு நல்ல சிந்தனை வரும், ஒரு தீர்வு கிடைக்கும், அல்லது ஒரு நல்ல மனிதர் உங்களுக்கு உதவ வருவார். முருகனை நினைத்தால் முருகர் நம்மை நினைப்பார் என்பது நூறு சதவீதம் உண்மை. நீங்க எத்தனை முறை அவரை நினைக்கிறீங்களோ அத்தனை முறை அவர் உங்களை நினைப்பார். உங்களைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குவார், தைரியத்தை கொடுப்பார், சரியான வழியை காட்டுவார். அதுதான் முருகப்பெருமானின் அற்புதம். இந்த வைகாசி விசாகத் திருநாளை ஒரு சாதாரண விடுமுறையாக கடந்து போகாம முருகப்பெருமானோட முழுமையான அருளை பெற நாம பயன்படுத்திக்கணும். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி வருகிற அன்றைய தினம் நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி.